கேம்பெயினை தொடங்கவா, மைக்கை கையில் எடுக்கவா, எல்லாம் பதறிட்டான். ரெண்டே வரியில பல பேர் நெஞ்சடிச்சு உட்கார்ந்து.
நாங்கள் வந்தால் கோவையை சிங்கப்பூராக மாற்றி விடுவோம். யாரு? அண்ணாமலை அவர்கள். அப்ப பத்து வருஷமா என்னென்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? ஒருவேளை அதை மறந்துட்டார் போல் இருக்கு. ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா அன்புமணி அவர்கள் நீட் தேர்வு ஒருபோதும் வேண்டாம், அது நமக்கு தேவையில்லாத ஒன்று, மாணவர்களினுடைய கல்வி கனவை மருத்துவ கனவை சிதைக்கிற ஒன்று என்று ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கிறார். மறுபக்கம் அண்ணாமலை அவர்கள் எங்களது உயிரே போனாலும் நீட் தேர்வை மட்டும் திரும்ப பெற மாட்டோம் என்று சொல்கிறார். இது எந்த மாதிரியான கூட்டணி? இதுதான் தேர்தல் கூட்டணி. அது மட்டுமல்ல, சிறு குறு தொழில்களை எல்லாம் காப்பாற்றப் போகிறார்களாம். ஜிஎஸ்டி வரியை கொண்டு சிறு குறு தொழில்களை முடக்கியதே நீங்கள் தானே. இதை கேட்டால் வீடு பூந்தே தாக்குங்கள். வந்தால் கோவையை சிங்கப்பூராக மாற்றி விடுவோம். யாரு? அண்ணாமலை அவர்கள். அப்ப பத்து வருஷமா என்னென்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? ஒருவேளை தேர்தலில் விஜய் அவர்கள் சைக்கிள் வந்ததை கூட தங்களுக்கு விலப்போகும் வாக்காக குறியீடாக எண்ணி சந்தோஷப்பட்ட அதே உடன்பிறப்புகள் இந்த தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு மறைமுகமாக விஜய் உள்ளிட்ட சில பிரபலங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆதரவு தெரிவித்ததை பொறுத்து கொள்ள முடியவில்லை.
கேம்பெயினை தொடங்கவா, மைக்கை கையில் எடுக்கவா, எல்லாம் பதறிட்டான். ரெண்டே வரியில பல பேர் நெஞ்சடிச்சு உட்காந்துட்டான். என்னடா அது? அங்கிட்டு என் தம்பி விஜய் ஆண்டனி இவன் பாடுறது இந்த மைக்கில, ஆனா கை. அப்புறம் இங்கிட்டு என் தம்பி ஜி பிரகாஷ் அவன் பாடுறது இந்த மைக்கில, கையில.
நேற்று பார்த்தீங்கன்னா சாலையில் வந்துட்டு இருந்த என்னோட இருசக்கர வாகனத்தையும் மறித்து தேர்தல் பறக்கும் படை சோதனை செய்கிறாங்க. அப்பொழுது அந்த அதிகாரிகளிடம் நான் சொன்னேன், ஐயா கிராம பகுதிகளில் எங்கள் ஊர் பக்கம் வாக்கு காசு கொடுத்துட்டு இருக்காங்க, வாங்க, நீங்கள் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, அங்கே வந்தால் பிடிக்கலாமே, நீங்கள் வேணா வந்து விசாரிங்க அப்படின்னா அவர்கள் அதற்கு என்ன பதில் சொல்கிறாங்க தெரியுமா? அதாவது நாங்கள் இப்பெல்லாம் வரமாட்டோம், நீங்கள் லைவாக கொடுத்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு கூப்பிடுங்க, அப்போ நாங்கள் வந்து பிடிச்சிடுறோம் அப்படின்னா. சரி உங்க என்னையாவது கொடுன்னா அங்கிருந்த பெண் அதிகாரி அவர்கள் சற்று திகைத்து கொண்டு நின்றிருந்தார். உடனே அருகிலுள்ள ஆண் அதிகாரி அவர்கள், காவல்துறை அதிகாரி உடனே தனது எண்ணை கொடுத்தார். நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்னா, வாக்குக்கு பணம் கொடுக்கிற வேலை எல்லா இடங்களும் அங்கங்கே நடந்துட்டு இருக்கு. ஒரு வேளை நம்ம அங்கே நின்றுட்டு நம்ம அவர்கள் கொடுத்த அதே எண்ணுக்கு அழைச்சா அவர்கள் வரும் வரை அவங்க நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான்னு நினைக்கிறீங்களா? அதாவது ஒரு சின்ன உதாரணம் தாங்க. நம்ம ஒரு கடைக்கு போனால், ஒரு உணவகத்துக்கு போனால் நமக்கு எதை சாப்பிடணும்னு விருப்பம் இருக்கோ, ஆனால் நம்ம உடன் வந்தவர்கள் எதை சொல்றாங்களோ அதை நம்மளும் சொல்லிடுவோம். இதுதான் ஒரு உளவியலாக இருக்கக்கூடிய ஒரு வேலை.
அதே சிந்தனைகளைத்தான் இவர்களும் மக்களிடம் விதைக்கிறார்கள். இந்த ஊடகத்துல கருத்து கணிப்புன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து திணிப்பு நடக்கும் பாருங்க. அதாவது நாங்களும் எத்தனையோ கிராமங்களுக்கு போறோம், எத்தனையோ தெருக்களை சுத்துறோம். எந்த இடத்துலையும் இந்த ஊடகங்கள் நடத்துற கருத்து கணிப்பை நானும் என் கூட இருக்கிற யாருமே பார்த்ததில்லை. இவங்க எங்கதான் நடத்துவாங்கன்னு தெரியல. ஒருவேளை ஆளும் தரப்பு மற்றும் முக்கிய எதிர்கட்சியினுடைய அலுவலக வாயில நடத்திடுவாங்களோ? அதாவது இவர்கள் கருத்து கணிப்பில் மாநில மத்திய கட்சிகளுக்கு, ஆளுகிற கட்சிகளுக்கு முன்னுரிமை அளித்து விடுவது. சரி, யாரா புதுசா ஒரு கட்சி வளர்ந்து வருதுன்னு பார்த்தா அதை ஒண்ணு இதர அப்படின்ற பட்டியல் போட்டுறது, இல்லையா அதில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை எடுத்து அந்த கட்சியோட இணைச்சிடுறது. அதாவது ஒரு உளவியலாக மக்களிடத்திலே இவர்கள் தான் வருவார்கள், இவர்கள் இவ்வளவு சதவீதம் வாக்கு பெறுவார்கள் என்று சொல்லி அவர்களை ஒரு உளவியல் சிந்தனைக்குள் திணித்து விடுகிற வேலையை இந்த ஊடகங்கள் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறது தொடர்ச்சியாக. அதாவது அதிகாரத்தில் இல்லாத வளர்ந்து வருகிற கட்சிகள் சொல்லலாம், நாங்கள் வந்தால் இப்படி ஒரு மாற்றத்தை செய்து விடுவோம் என்று. ஆனால் ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்த, இருக்கிற, தற்போது இருந்து கொண்டிருக்கிற கட்சிகள் நாங்கள் இனிமேல் வென்றால் இதை செய்வோம் என்று சொல்வது எவ்வளவு பெரிய வேடிக்கையான விஷயம். அவர்கள் மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்ற தயாராகி விட்டார்கள். இனி மக்களின் முடிவுதான்.
எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலான அதிமுக ஆட்சியில் கூட ஐயா மோடியின் படம் போட்டு வாக்கு சேகரிக்க பயந்த பாரதிய ஜனதா கட்சி தற்போது திமுகவினுடைய ஆட்சி காலத்தில் பாஜகவின் தலைமையிலேயே தனித்து கூட்டணி அமைத்திருக்கிறது. கடைசியில் வெள்ளை குடை கொண்டுதான் திமுகவால் bjp எதிர்க்க முடிந்திருக்கிறது.